ஜம்மு காஷ்மீரில் உலகின் மிக உயரமான வளைவு ரயில்வே பாலமான செனாப் பாலத்தை பிரதமர் narendramodi இன்று திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார். உலகின் மிக உயரமான ரயில்வே வளைவு பாலமான செனாப் ரயில் பாலம் ஆற்றில் இருந்து முன்னூற்று ஐம்பத்தொன்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இது நில அதிர்வு மற்றும் காற்று நிலைமைகளை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஆயிரத்து முன்னூற்று பதினைந்து மீட்டர் நீளமுள்ள எஃகு வளைவு பாலமாகும். இதன் மூலம் ஜம்மு ஸ்ரீநகரிடையே சிறந்த போக்குவரத்து இணைப்பு உறுதி செய்யப்படும். இந்த பாலத்தை பிரதமர் narendramodi திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா, முதலமைச்சர் உமர் அப்துல்லா, ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கத்ராவிலிருந்து ஸ்ரீநகர் நிலையத்திற்கு இடையே இரண்டு வந்தே பாரத் விரைவு ரயில்களையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த வந்தே பாரத் ரயில்களின் மூலம் கத்ரா ஸ்ரீநகர் இடையே பயண நேரத்தை இரண்டு முதல் மூன்று மணி நேரம் வரை குறையும். மேலும் உதம்பூர் ஸ்ரீநகர் பாராமுல்லா ரயில் இணைப்பு திட்டத்தையும் பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். நாற்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று எண்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இருநூற்று எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த திட்டத்தில் முப்பத்தாறு சுரங்கப்பாதைகள் மற்றும் தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று பாலங்கள் உள்ளன. இந்த திட்டம் காஷ்மீருக்கும் நாட்டின் பிற பகுதிகளுக்கும் இடையே தடையற்ற ரயில் இணைப்பை ஏற்படுத்தும் என்றும் அப்பகுதிக்கு பொருளாதார மேம்பாட்டை ஊக்குவிக்கவும் உதவும். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் மலையாள நடிகர் ஷைன்டாம் சாக்கோவின் தந்தை உயிரிழந்தார். படுகாயமடைந்த நடிகர் ஷைன்டாம் சாக்கோவும் அவரது சகோதரரும் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நடிகர் தமது பெற்றோர் மற்றும் சகோதரருடன் மருத்துவ சிகிச்சை பெறுவதற்காக கேரளாவில் இருந்து பெங்களூருவுக்கு காரில் பயணம் மேற்கொண்டார். இந்த கார் இன்று அதிகாலை பாலக்கோடு அருகே வந்தபோது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்று கொண்டிருந்த லாரி மீது மோதியது. விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் தேரோடும் நான்கு மாட வீதிகளில் மேற்கொள்ளப்படும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் அடுத்த மாத இறுதிக்குள் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு உறுதிபட தெரிவித்துள்ளார். நான்கு மாட வீதிகளில் இரண்டாம் கட்ட கட்டுமான பணிகளை அவர் இன்று தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது விமான ஓடுதளத்திற்கு நிகரான தரத்துடன் சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் சாக்லேட் கடையை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம நபர் ஒருவர் சாக்லேட்டை திருடிய காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளன. அங்குள்ள பகோடா பாயிண்ட் பகுதியில் ரமேஷ் கிருபாகரன் என்பவர் சாக்லேட் கடை மற்றும் நர்சரி கார்டன் நடத்தி வருகிறார். இவர் இன்று காலை வழக்கம் போல் கடைக்கு வந்தபோது கதவுகள் உடைக்கப்பட்டு சாக்லேட் மற்றும் ரொக்க பணம் திருடப்பட்டிருந்தது தெரியவந்தது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவியை ஆய்வு செய்தபோது மர்ம நபர் திருடிய காட்சிகள் பதிவானது தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் திருடனை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
ராமதாஸ் அன்புமணி இடையே சமாதானம் ஏற்பட்டுள்ளதாக பாமக அரசியல் குழு தலைவர் தீரன் தெரிவித்துள்ளார். தைலாபுரம் இல்லத்தில் ராமதாஸை அன்புமணி சந்தித்த பின் சமாதானம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஆகஸ்ட் மாதம் நடைபெறும் மகளிர் மாநாட்டு பணிகளை கவனிக்க ராமதாஸ் அன்புமணியிடம் கூறியுள்ளதாகவும் தீரன் தெரிவித்துள்ளார். மதுராந்தகம் மேல்மருவத்தூர் இடையே பாலப்பணி நடக்கும் இடத்தில் சாலையை அகலப்படுத்தி தர வேண்டும் என தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்துக்கு தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் கடிதம் அனுப்பியுள்ளது. பாலப்பணியால் பேருந்துகள் வர தாமதம் ஏற்படுவதே கிளாம்பாக்கத்தில் பயணிகள் கூட்டம் அதிகரிக்க காரணமாக உள்ளது. மதுராந்தகம் மேல்மருவத்தூர் இடையே இரு இடங்களில் பாலப்பணிகள் நடைபெறுகின்றன. போக்குவரத்திற்கு அனுமதிக்கப்படும் இரு வழித்தடங்களையும் அகலப்படுத்தி தர வேண்டும் என கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வரும் பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய தேதிகளில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களில் வரும் பத்தாம் தேதி கனமழை பெய்யக்கூடும் என்றும், தமிழ்நாட்டில் ஜூன் பதினோராம் தேதி ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் வரும் பதினோராம் தேதி கனமழை பெய்யும் என்றும், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்களில் வரும் பனிரெண்டாம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது.